மாநில பொறுப்பாளர்கள் தேசிய பொறுப்பாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் முக்கிய பிரமுகர்கள் உறுப்பினர்கள் கண்ணியத்துக்குரிய கொண்டாடி மாற்றுத் திறனாளிகள் நான் என்னுடைய துவக்க காலத்தில் தொடர்ல பயணிக்கிறது உண்டு பயணிக்கும் பொழுது அங்கு பார்வையற்றவர்கள் பண்ற நிலைமையை பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன் அவர்களோடு நான் பேசும் பொழுது அவர்கள் வந்து நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையற்ற திறனாளிகளை தொழில் முனைவர்களாக மாற்றியிருக்கிறோம் ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய கட்டமைப்பு இந்த பெய்ராவினுடைய புதிய கட்டமைப்பு இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் என் கூட பல்வேறு பதினாறாவது ஆண்டு இது ஆனால் புதிதாக அப்போ இரண்டாயிரத்தி பதினாறுல ஏற்பட்ட அந்த தடைய தடை என்று சொன்னால் அதை உடை என்று சொல்லி உடைப்பதற்கு கரம் கோட்ட வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து செங்கற்களாக கட்டப்பட்ட புதிய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னுடைய பிறந்த தினத்தை மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு எளியவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் உதவிக்கரம் நீட்டி இல்லாதவருக்கு ஈர்ந்து இயலாதவருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நலத்திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றையிலிருந்து நான் அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் கொண்டாடுவதற்கு இல்லை அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன் இதுதான் நிதர்சனம் இன்றைய பிறந்த தினத்தில் கூட இவ்வளவு மகிழ்ச்சியா காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து மூன்று வேலையை பார்த்தீங்கன்னா மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சிந்து ராமமூர்த்தி சார் பாலசந்தூர் சார் உமா மகேஷ் அண்ணன் சாமிநாத அண்ணன் புவனேஸ்வரி அம்மா கோபாலகிருஷ்ணன் சார் கார்த்திக் தம்பி சுதாகர் அண்ணன் சுரேஷ் சார் பாலமுருகன் பன்ரொட்டி அதே போல மோகன் அண்ணன் நடுக்குத்தகை மோகன் அண்ணன் திருப்பூர் மோகநாதன் சார் நம்ம நேருநகர் நந்தண்ண திருவாரூர்ல பிரியாகாந்தன் தம்பி அதே போல மோகன்குமார் சார் பிரமல் பினான்ஸ்ல இருந்தவர் அதே போல உதயகுமார் சார் பிரவீன் ப்ராப்பர்ட்டி ஸ்மார்ட் வினோத் உள்ளிட்டவர்கள் மூன்று வேலையும் எண்ணற்ற முதியோர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவு தரத்தை நீட்டி நீங்க உணவு வழங்கியிருக்கிறீங்க நன்றிகள் அதே போல இன்னும் கூடுதலாக அரியலூர் டிடிசிபி அலுவலகத்தில் ஒரு பதினைந்து அடி பனிரெண்டு அடி இருக்க உயரம் உள்ள அந்த மரக்கன்றுகளை நட்டு கூடுதலாக சிறப்பு சேர்த்திருக்கிறார் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் துணைத் தலைவர் அவருக்கும் நன்றி இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து பட்டியல் இன்னும் வரல வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்றவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அவருடைய பட்டியல் இன்னும் வரல அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் கிங் ஃபவுண்டேஷன் சார்பில் ஆயிரம் தலைக்கவசத்தை அனுமதி அமைச்சர் இடத்துல அவர் அனுமதி பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை அகச்சிறந்த அரும்பிடும் திட்டங்களை தேவையுள்ள மக்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாட்டின் மூலமாக நீங்கள் எண்ணற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு உதவி இருக்கிறீர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நிஜம் மறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அதே போல இந்த எழுச்சி தினம் எப்பொழுதுமே என்னுடைய பரந்த தினமா தயவு செய்து கொண்டாடக்கூடாது கூடாது அதை எஸ்டேட் துறை சார்ந்த எழுச்சி நாளாகத்தான் கொண்டாட வேண்டும் என்கிற என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று இந்த நேஷனல் போர்டில் மிகச்சிறப்பாக அழைப்பு கொடுத்து வாழ்த்துவதற்காக வருகை கண்டிருக்கிற அத்துணை பெருமக்களுக்கும் அதே போன்று முன் அரங்கம் நிறைந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கு ஒவ்வொருத்தருமே பேரை சொன்னால் இரவு போயிடும் அதனால அத்துணை பெருமக்களுக்கும் அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய மரியாதைக்குரிய அகிலா மேடம் அண்ட ராகுல் கம்பீர் உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு முன்பாக போன வருஷம் இந்த கோயம்புத்தூர்ல எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் காட்டினாங்க அண்ணன் செந்தில் குமார் அண்ணன் நந்த அண்ட் டி அது ஒரு நபருக்கு கிரெடிட் சொல்ல முடியாது ஏன்னு சொன்னா பல கைகள் வந்து சேர்ந்தாலும் தனிமரம் தோப்பாகாது ஸோ அத்தனை பேரும் நீங்க அவருடைய கரத்தை அவர் ஊக்குவிச்சாரு கேப்டன்ஷிப் பஸ் ஓட்டுற டிரைவருக்கு பஸ் ஓட்ட தெரியும்னா பயணிக்கும் பஸ் ஓட்ட தெரியும் அவரை ஓட்டுறதுக்கு தான் நீங்க அனுமதிச்சிருக்கீங்க அப்படித்தான் நடத்துறேன் ஓட்டுறதா இருந்தாலும் ட்ரெயின் ஓட்டுறதா இருந்தாலும் பஸ் ஓட்டுறதா இருந்தாலும் என்னோருக்குமே தெரியும் ஆனால் என்ன அனுமதிச்சிருக்கீங்க நான் பாதுகாப்பாக கொண்டு போகன்ற என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்க என்ன தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க அதே போன்று இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருக்கிற அண்ணன் செந்தில்குமார் அவர்களை நம்பி நீங்கள் அத்தனை பேரும் கரம் கடந்த ஆண்டு சிறப்பான முறையில் பல்வேறு திருவண்ணாமலையில் மிக பிரம்மாண்டமா பதிமூன்றாவது மாநாட்டு அங்க இருக்கக்கூடிய நரேசன் முப்பத்தி ஐந்து பேர் அதை மிக சிறப்பாக பண்ணீங்க உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு நம்ம ராஜா சார் வந்து முக்கிய காரணம் ராஜா பிரதர் அதே போல

நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் மட்டும் அதிகாரிகளை ஆட்டி வைக்கக்கூடிய தலைவராக அல்ல இங்கு டான்ஸ் ஆடக்கூடிய தலைவராகவும் இருக்கிறீர்கள் என்பது உண்மையிலே பாட்டு நல்ல பாட்டாக செலக்ட் பண்ணி போடுறீங்க அது தகுந்த மாதிரி ஈக்குவலா டான்ஸ் ஆடுறாரு உண்மையிலே ஹென்ரி அந்த ஒரு இளமை திட்டி கூட இருக்காரு நம்பர் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருந்து ஹென்றி அவர்களை பழக்கம் அவரை சந்தித்து அவரோடு இணைந்து இன்று வரை நான் அவரது வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன் உண்மையிலேயே ஒரு மேனேஜர் அப்படின்னா கேன் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் பட் லீடர் தான் வந்து ஒரு தலைவரால் மட்டும்தான் மற்ற தலைவர்களை உருவாக்க முடியும் கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கு மேற்பட்ட தலைவர்களை கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த பெயரா அந்த தலைவர்கள் ஒவ்வொருவருமே ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டப்பட்ட சூழலிலிருந்து வந்து சென்னைக்கு வந்து பல்வேறு இடங்களில் அந்த ரியல் எஸ்டேட் துறையில தமிழ்நாடு முழுக்க செய்து இன்றைக்கு ஒரு நிலைமைக்கு தலைவர்களாக உருவாகிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் உங்களது கடுமையான உழைப்பு உங்களது நேர்மை உங்களது அந்த ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய கண்ணியம் ஆனா இத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து தலைவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தனி சிறப்பு வேண்டும் அந்த சிறப்பை கொண்டவர் தான் திரு ஹென்றி என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் நீதி மறையட்டுமே தன்னாலே வெளிவரும் தயங்காதே ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே என்ற எம்ஜிஆர் பாடலுக்கு வரிகளுக்கு சொந்தமானவர் அந்த தலைவனுக்கு சொந்தமானவர் திரு ஹென்றி அவர்கள் என்னோட சொன்னால் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில அவரை பார்த்த பிறகு அவரது வளர்ச்சியை தொடர்ந்து நான் கிடைக்கும் என்று அவர் தலைமையிலே கிடைக்கும் இன்றைக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் உங்களது மெம்பர்ஸ் கண்டிப்பாக ஒரு நல்ல கட்டிடம் கிடைத்து அந்த திறப்பு விழாவிற்கும் நாங்கள் வந்து அதை சிறப்பாக நடத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகிறேன் கண்டிப்பாக உங்களை வாழ்த்தி எழுச்சி தினம் இந்த எழுச்சி தினம் கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வு அவரது பிறந்தநாள் நிகழ்வோடு இணைந்து இருப்பதால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி திரு ஹென்றி அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்து இடையே நன்றி வணக்கம் நன்றி நன்றி ஐயா ரொம்ப சுருக்கமாக ரொம்ப எல்லோருக்கும் இனிய மூல வணக்கம் இந்த பெடரேஷன் ஆஃப் ஆல் இண்டியா ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் கூட்டப் தலைவர் மிஸ்டர் என்றியினுடைய பிறந்த தின விழாவில் இன்று எழுச்சி தினமாக கொண்டாடப்படுவது மிக மகிழ்ச்சி என்ன்றி தலைமையின்றி நடத்தி கொண்டிருக்கும் விழாவினை பார்க்கும்போது இந்த கட்டுக்கோப்பான இந்த ரியல் எஸ்டேட்டினுடைய நபர்கள் அனைவரும் இன்று ஒன்றிணைந்து இவருடைய விழாவினை சிறப்பாக மூலம் இல்லாமல் அவருடைய கூட்டமைப்பு நண்பர்கள் அனைவர்களுக்கும் ஒரு உற்சாக எழுச்சியுடன் நடந்து கொண்டிருக்கிற இந்த விழாவிலை எல்லாரும் சேர்ந்து சிறப்பானவர்கள் வந்து பாராட்டி சென்றுள்ள அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்ற அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் அவர்களுடன் சேர்ந்து இந்த கூட்டமைப்பினுடைய செயலாளர்கள் மற்றும் தான் அனைவரையும் ஒன்றிணைத்து செயல்படும் இந்த தலைவரை நீங்கள் எல்லாம் தாங்கி பிடித்துக்கொண்டு கொண்டு அவருடன் சேர்ந்து நீங்களும் வளர்ந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் மேலும் மேலும் சிறப்படைய என்னுடைய வாழ்த்துக்களும் ரியல் எஸ்டேட் நன்றி கூறியும் இடைபெறுகிறேன் வணக்கம் போட்டுதொழுக்க முறையாக அன்பு சகோதரர் என்றி அவர்களே நம்ம பிரியகுமார் சார் அவர்களே பொன்ரா சார் அவர்களே மற்றும் வருகை இருக்கிற நண்பர்களே என்னை பொறுத்தவர்களே நம்ம கோயம்புத்தூர் நம்ம செந்தில் மூலமாக எனக்கு என்று அவர்களை எனக்கு தெரியும் மிக அற்புதமாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து வந்து சொல்லவும் தொடர்ந்து நடத்துவது ஒதுக்கணும் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் அற்புதமாக இந்த நடத்தி தனது பிறந்த நாளையே எழுச்சி தின மாநாடாக கொண்டாடுவதற்கு உங்களை எல்லாம் அழைத்து நிகழ்ச்சியை ஒரு தலைவனுக்கு அழகு தலைவனுக்கு அழகு தான் மட்டும் வளர்வுவன் அல்ல தலைவன் தான் மேலே ஏறியதற்கு பிறகு தன்னை சார்ந்தவர்களில் யார் கை கொடுத்து மேலே தூக்கி விடுகிறானோ அவன்தான் உண்மையான தலைவன் அந்த அடிப்படையில் உள்ளத்தில் வந்து எல்லோருக்கும் ஒரு கனவு இருக்கு எரிவலையானாலும் ஒரு தனி வலை கஷ்டம் என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் பெரிய கஷ்டம் வீடு கட்ட கொடுக்கறப்ப அவன் மட்டும்தான் வருவான் வீடு கட்ட அக்ரிமெண்ட் போட்டு இடம் வாங்கி மூணு சென்ட் ரெண்டு சென்ட் அஞ்சு சென்ட் பத்து சென்ட் எதுல கட்டினாலும் அவன் மட்டும் வருவான் ஆனா வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் யாரும் வருவான் আবার মা মা ম সৌন্দকার বা